வணக்கம் சொந்தங்களே, பொங்கல் பர்ச்சேஸ்க்காக கிளம்பியாச்சு. வாங்க எங்கெங்கே போகிறோம், என்னென்ன வாங்குறோம், விலைவாசியெல்லாம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க பொங்கல் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
முதல் பர்ச்சேசிங்கே பார்த்தீங்கன்னா கூரைப்பூ தாங்க.
கூரைப்பூ எவ்வளோக்கா?
காலையிலேயே வீட்டு வாசல்கிட்டேயே வந்துருச்சு. முத முதல்ல கூரைப்பூவை உள்ளே இருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கூரைப்பூவை வாங்கியாச்சு. அதுக்கடுத்து பொங்கல் பானை வாங்க கிளம்பியாச்சு. பொங்கல் டைம் சீர்வரிசை கொடுக்கணுன்றதுனால பாருங்கள், வாசல்கிட்ட பொங்கல் பானையாக நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. வாங்க நம்மளுக்கு தேவையான பானையை பார்க்கலாம்.
நம்ம மாடி தோட்டத்தில் முதல் முறையாக மாடியில் வச்சு பொங்க வைக்கிறதுனால புதுசாகவே பானை வாங்கி வைக்கலான்னு புதுசாக வாங்கியிருக்கோங்க. இதில் என்ன பானை செலக்ட் பண்ணுறதுன்னு எடுப்போம். இந்த ஒன்று, இந்த ஒன்று, இன்னும் வேறு கொண்டு வந்திருக்காங்க, அதிலே பார்த்து எடுத்துக்குவோம். இது உருண்டை டைப் உருளி, ஆனால் பெருசு. நம்மளுக்கு தேவை சிறுசு தான், பெருசு வீட்டில் இருக்கு. ஆனால் எனக்கு இந்த மாடல் தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட இது பிடிச்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் வாய் சைஸும் அகலமாக இருக்குது, நமக்கு கிண்ட தோதாக இருக்கும். அதனால் இதுதான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, அது அப்படித்தான் போகுது. அது போகுதே.
பெரிய விளக்குன்னு சொல்லுவீங்க. இந்த விளக்கு ஒரு கூட போட்டோ எடுத்து போட்டு விடுங்க.
அண்டா வாங்கிட்டேன்.
கொஞ்சம் சிறுசாக பாருங்க. நான் இந்த மாடல்லையே கூட இருந்தால் பாருங்க.
குத்து விளக்குதே பழசு போக
இந்த முனை கொஞ்சம் இதாக இருக்குது.
அவ்வளோ கேட்குறாங்க. திரும்ப அதுக்கு
இது எப்படி இருக்கு? குழப்பமா இருக்கே, ரெண்டில் எது எடுக்கணும்? ஆனால் இது பிடிச்சிருக்கு, இதுவும் அழகா இருக்கு.
ஐநூறுரூவாதான்.
ஆனால் ரெண்டையும் எடுக்க முடியாது, ஏதாவது ஒன்று தானே வேணும்.
அந்த சாமான் இரநூத்தி போட்டுருவோமா?
அது ஞாயிற்றுக்கிழமை தானே இரநூறுவா எடுத்து இப்போ இருபத்தி ஏழாந்தேதி அப்புறம் கூட வாங்கிக்கலாம்.
இது இருக்கட்டும். ஒன்று குட்டியா ரைட், அவ்வளோதான்.
எங்க தம்பி அடிச்சுட்டு அதை எடுத்து வாங்குவேன்.
பர்ச்சேசிங் பர்ச்சேசிங் முடிச்சாச்சுங்க.
இன்னும் எவ்வளோ கட்டணுமா?
இந்த பானை ஆயிரத்தி இரநூறுபா. இந்த கரண்டி எவ்வளோண்ணா? இருபத்தி மூணு.
அஞ்சாயிரம் போவா.
கூட வாங்க.
முந்நூற்றி எண்பது ரூபா வரும் மேடம்.
நாலு வருஷம் பார்த்துக்கிறேன்.
முந்நூற்றி எண்பதாம். பானை விலை என்ன பாதி வந்துடுது.
இங்கேயே காசு.
நம்மளுக்கு தேவையான பானையை செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒருக்கா செக் பண்ணிக்கணுங்க. எங்கேயாவது விட்டு போயிருக்கா, நெளிஞ்சிருக்கா என்னென்னு பார்த்துக்கணும். வீட்டுக்கு போயிட்டு கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஒரு இதாகணும். அதை இங்கேயே நம்ம தெளிவாக பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட் வந்தாச்சுங்க. கூட்டம் முன்னாடி போயிட்டு என்ட்ரன்ஸு கூட்டம் இல்லாத மாதிரி இருந்துச்சா, ஆனால் உள்ளே சரி கூட்டங்க. பூ விலை எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. நான் கம்மியாக மட்டும் வாங்கிக்கிட்டேன். வீட்டுக்கு தேவையான அளவு ஒரு நூறுரூவாய்க்கு மட்டும் பூ வாங்கியாச்சு.
மழை வேற வந்துருச்சு. அதனால என்னால் மஞ்சள் கொத்து வாங்கினதையோ கரும்பு வாங்கினதையோ எடுக்க முடியலை. மழையோட நனைஞ்சிக்கிட்டே இந்த பாருங்க, நனைஞ்சிக்கிட்டே வாங்கிட்டு வந்தாச்சு. போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறேன்னு நினச்சேன், அந்த வேலை இன்னைக்கு மிச்சமாக போச்சு. ஆ ஆறு கரும்பு வாங்கியாச்சுங்க. பாருங்க, நல்லா வளர்ந்த கரும்பா ஓரளவு தொகையெல்லாம் நல்லா இருக்கு. நாளைக்கு நம்மளுக்கு பொங்கல் வைக்க கரும்பு ரெடி, எல்லாம் வாங்கியாச்சு. இனி நைட்டு மழைன்றனும் போகி கொண்டாடணும். இது நம்ம வீட்டு தோட்டத்தில் பறிச்ச அரளி பூவுங்க.
அடுக்கரளி.
கரும்பை வாங்கிட்டு வரும்போதே பூ எல்லாம் வாங்கியாச்சு. இது கலவை பூவு, செவ்வந்திலேயே மூணு கலரு, அதோட ரோஸு. இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அப்படியே ஒரு கதம்பம் மாதிரி கலந்து ஒரு மாலை மாதிரி என் மக அவ கையால் தொடுக்க போகிறா. அதோட தாமரையும் வாங்கியிருக்கோம். தாமரை காட்டுமா? இந்த பூ மட்டும் ஐம்பது ரூபாங்க. பாருங்கள், இத்தனூண்டு முல்லைப்பூ ஐம்பது ரூபா. ஏன்னா விலை ஓவராக விற்கிதுல்ல. கிலோ முந்நூறு, நூறு பூ முந்நூறுரூவா. ஒரு கிலோ முல்லைப்பூ மூவாயிரரூவா. தாமரை இருபது ரூபாய் வாங்கியாச்சு. மஞ்சள் கொத்தை நம்ம பார்த்துக்குருவோமா? இது எல்லாம் கட்டணுன்னா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மஞ்சள் கொத்தை பார்ப்போம். நல்லா சூப்பரான மஞ்சள் கொத்துங்க. இதாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்த மஞ்சள் கொத்து. என் பையன் கையில் வச்சுருக்கேன் பாருங்க. எவ்வளோ சூப்பராக கிழங்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா திரட்சியான கிழங்கா இருக்குன்னு. இது
இதை நம்ம நாற்று போட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ அப்படியே நல்லா ட்ரை ஆக விட்டு என்ன கண்ணா
ஒரு நாலஞ்சு கிழங்கு இருக்குது.
நல்லா கொத்தாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா கிழங்கு? நல்லா பெருவெட்டு கிழங்கா இருந்துச்சுங்க.
இப்போ நம்ம கடையில் வாங்கியிருக்கோம். அடுத்த வருஷம் நம்ம மாடி தோட்டத்தில் எடுத்துருவோம்.
கண்டிப்பாக இதிலேருந்தே நம்ம எடுக்கிறோம், இல்லாட்டி விதைக்கிழங்காவது வாங்கி நம்ம நட்டு வைக்கிறோம். வாங்க அடுத்த வேலையை பார்ப்போம். மழை நிற்கணும். என்ன கொண்டாடணுங்கண்ணா?
போகி.
போகி கொண்டாடணும். தாமரை அழகாக விரித்து விட்டுக்கிறேன். உங்களுக்காக நம்ம தோட்டத்தில் இருந்து நம்ம செடியிலேருந்தே பறிச்சு பூங்க உட்காந்து அழகாக கட்டிக்கிட்டு இருக்கேன். அழகா இருக்கா நான் கட்டுறது?
நாங்கள் பொங்கலுக்கு தயாராகியாச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்களோட பொங்கல் கொண்டாட்டத்தை மாடி தோட்டத்தில் முதல் முறையாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறோம். எப்படி செய்கிறோம், எப்படி கொண்டாடுறோன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் பொங்கலுக்கு தயாராகிடுச்சான்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மறந்துடாமல் மிஸ் பண்ணாமல் நம்ம மாடி தோட்டத்தை பொங்கலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.